இட்லி மாவுன்னு வீட்டில் அரைச்சி கிட்டத்தட்ட நான் பதிமூணு வருஷம் ஆகுது. இட்லி மாவுக்குன்னு கிரைண்டர் எடுத்து வச்சு நான் அரைச்சதே இல்லை. கம்பெனி வச்சதுலேருந்து அப்படிதான். மாவுமே கிணத்துல எடுத்துட்டு வந்து வச்சுக்க மாட்டேன். தேவைப்படும் போது வேணா பாக்கெட் எடுத்து வந்து ஊற்றிப்பேன். யாராவது கெஸ்ட் வராங்க அப்படின்னா முன்கூட்டியே முடிவு பண்ணிட்டேன்னா மாவு எடுத்துட்டு வந்து வச்சுப்பேன். அதே மாதிரி நேற்று காலையில இட்லி ஊற்றிட்டு கூட தொட்டுக்கிறதுக்கு இந்த கார சட்னி செஞ்சிருந்தேன். இந்த கார சட்னி recipe ஏற்கனவே போட்டிருப்பேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, உப்பு, காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சிட்டு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டு நல்லா சுண்ட வச்சு வச்சுட்டோம்னா ரெண்டு மூணு நாளாக இருந்தாலும் கெடாது.
மதிய
லஞ்சுக்கு லெமன் சாதம் செஞ்சிருந்தேன். லெமனை பார்த்த உடனே உடனே லெமன் சாதம் செய்யலன்னு தோணுச்சு. எனக்கு இந்த வெரைட்டி ரைஸ் தான் ரொம்ப பிடிக்கும். லெமன் சாதம், புளி சாதம், அப்புறம் வெஜிடபிள் ரைஸ், எள்ளு சாதம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுக்கு மதிய லஞ்சுக்கு கூட அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுட்டேன். அவளுக்கு சிக்ஸ்டி ஃபைவோட லெமன் சாதத்தை கொடுத்து விட்டுட்டு காலையிலேயே துவைய அரைச்சி வச்சா வீணா போயிடும். அதனால மதியம் சாப்பிடும் போது துவைய அரைச்சிக்கலான்னு துவையெல்லாம் அரைக்கல. மற்றபடி வேற எதுவும் தொட்டுக்கெல்லாம் செய்யல. கார்த்திகை கார்த்திகைன்னு கார்த்திகையும் போயிடுச்சு. அடுத்து நெக்ஸ்ட் வர்றது பொங்கல் தான். பொங்கல் வேலைகளை ஸ்டார்ட் பண்ணணும். நீங்க எல்லாரும் ஆரம்பிச்சிட்டீங்கன்னு கண்டிப்பா சொல்லுங்க. அப்புறம் மதியம் வீட்டெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நேத்து கார்த்திகை திங்கள் சோமவாரம் இல்லையா, கூடயே வந்து சங்கடகர சதுர்த்தி எல்லாம் போக முடியல.
கோவிலுக்கு
போக முடியலனாலும் நான் வீட்டுல மனசார ரெண்டு அகல் தீபம் எந்த சாமி நினைச்சு போடணுமோ ரெண்டு அகல் தீபம் ஏத்தி வச்சிருவேன்.
அண்ணாமலையார்.
பிள்ளையார் ரெண்டு பேருக்கும் கீழே ரெண்டு அகல் தீபம் ஏத்தி வச்சுட்டேன். Okay, bye.